பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும்
2091வது
காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கர்த்தருடைய ஊழியத்தை சிறப்பாய் செய்து வருகிற எல்லா ஊழியர்களுக்காக, ஒவ்வொரு திருச்சபைகளுக்காக, சுவிசேஷ மையங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்கள் மூலமாய் இன்னும் அநேக மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவர்கள் ஆண்டவருக்கு பிரியமும் உள்ள வாழ்க்கை வாழும்படியாக, பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தம் பண்ணும்படியாக ஜெபிப்போம். அதே வேளையில எல்லா ஊழியக்காரங்களுக்கு வேண்டிய சுகம், பலன், தீர்க்காயுசை கர்த்தர் பெருக பண்ணும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரம் 33வது வசனத்தினுடைய பின்பகுதி சொல்லப்பட்டிருக்கிறது. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே இயேசு சொல்லுகிறார், நான் உலகத்தை ஜெயித்தேன். இயேசு வாழ்ந்த பொழுது இந்த உபதேசத்தை சீஷர்களுக்கு சொல்லுகிறார். சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் என்னை விட்டுவிட்டு தனியே போக வேண்டிய காலம் வரும், அது இப்பொழுது வந்திருக்கிறது. இதுவரை நான் உங்களோடு கூட இருந்தேன், என்னால் நீங்கள் பயனடைந்தீர்கள். ஆனால் என்னை நீங்கள் தனியே விட்டு போகிற காலம் வரப்போகிறது, அது இப்போது வந்திருக்குது என்று சொல்லி அப்பொழுதுதான் அவர் சொல்கிறார், என்னிடத்தில் சமாதானம் உண்டு. நமக்கு சமாதானம் எங்கே கிடைக்கும்னா இயேசுவிடம் தான் சமாதானம் கிடைக்கும். ஏன்னா அவர் சமாதான காரணர். வேதம் சொல்கிறது அவர் சமாதான பிரபு என்று சொல்லப்படுகிறது. இந்த உலகத்துல மற்ற எங்க போனாலும் சமாதானம், நிம்மதி, ஆறுதல் கிடைக்காது. ஒருவேளை கிடைத்தாலும் அது தற்காலிகமானது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் நமக்கு சமாதான, நிம்மதி, ஆறுதல், தேறுதல் உண்டு. இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு இதை சொல்லுகிறார், நீங்கள் என்னிடத்தில் சமாதானத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி. அதோடு மாத்திரமல்ல, உங்களுக்கு உபத்திரவம் உண்டு அப்படிங்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் ஏராளமான உபத்திரவங்கள் வழியா நம்ம சென்று கொண்டிருக்கிறோம். இந்த வருஷத்தை ஆரம்பிச்ச போது யோசித்து பாருங்க, அவ்வளவு சந்தோஷமா மகிழ்ச்சியா ஆடல் பாடலோடு நம்ம ஆராதிச்சோம். ஆனா எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சோம், எவ்வளவு போராட்டங்களை சந்திச்சோம், எவ்வளவு கஷ்டங்களை பட்டோம், எவ்வளவு பண நெருக்கடி, கடன் பிரச்சனை, வியாதி, இப்படிலாம் நம்ம சந்திச்சோம். ஆனா அது வழியாகத்தான் ஒரு புதிய ஆண்டுக்குள்ள நுழைய போகிறோம். ஆனால் கர்த்தர் நமக்கு ஒரு ஜெயத்தை வைத்திருக்கிறார். சீஷர்களுக்கு அதை தான் சொன்னார், உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள் அப்படின்னார். நம்முடைய வாழ்க்கையில கூட அதை திடன் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அப்போஸ்தலர் நடபடிகள் 14ஆம் அதிகாரம் 22வது வசனத்துல இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்போ இங்க புதிய விசுவாசிகளாய் காணப்படுகிறார்கள். அதாவது லிஸ்தரா, இக்கோனியா, அந்தோயியாவுக்கு இங்கே திரும்பி வருகிறாங்க. ஆனா இங்க புதிய விசுவாசிகள் இருப்பதனால உபத்திரவத்தை பார்த்த உடனே இவங்க பின்வாங்கி போயிடக்கூடாது, இவங்க சில சிரமத்துக்குள் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கு உபதேசம் சொல்லப்படுகிறது. நீங்கள் சீஷராகிட்டீங்க, ஆனா உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட உபத்திரவங்களின் வழியாகத்தான் பரலோக ராஜ்யத்துல நம்ம பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லி இங்கே சொல்லப்படுகிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இயேசுவை ஏற்றுக்கொண்டா நமக்கு பிரச்சனையே இல்லை, கஷ்டமே இல்லை, ஒரு நிம்மதியான வாழ்க்கை சொல்வது உண்மைதான். ஆனா அதே வேளையில நம்ம இந்த உலகத்துல ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில இந்த மாதிரி உபத்திரவங்கள் வழியாய் நாம் கடந்து வர வேண்டும். ஒரு மாணவன் ஸ்கூல்ல போய் படிக்க போறான். அந்த மாணவனுக்கு எக்ஸாமே இல்லைன்னா அவன் அடுத்த கிளாஸ் போக முடியாது. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில இந்த உபத்திரவங்கள் வர வர, பிரச்சனைகள் வர வர ஆண்டவராகிய தேவன் நம்முடைய வாழ்க்கையில அடுத்த காரியங்களுக்கு கர்த்தர் நம்மை கொண்டு போவார். எனவே இன்னைக்கு உங்க வாழ்க்கையில பார்க்கிற இந்த உபத்திரவங்கள், இந்த கஷ்டங்கள், இதெல்லாம் உங்க வாழ்க்கையில ஜெயத்துக்கு அடையாளமாய் காணப்படும். எனவே நம்முடைய வாழ்க்கையில எந்த காரியத்துக்கு சோர்ந்து போக வேண்டாம், குழம்ப வேண்டாம். ஆண்டவர் என் கூட இருக்கிறார். ஆண்டவரே, நான் திடன் கொள்வதற்கு எனக்கு உதவி செய்யுங்க. திடன் கொள்வது என்று என்ன கேட்டால், நல்ல ஜெபம் பண்ணணும், வேத வாசிக்கணும், அது மாத்திரம் நற்கிரியைகளை செய்யணும். அவருக்கு பிரியம் உள்ள வாழ்க்கை வாழும்போது எவ்வளவு உபத்திரவம் தான் சரி, அதுக்கு பல மடங்கு கர்த்தர் ஜெயத்தை தருவார். இயேசுநாதருடைய ஊழியத்துல எல்லாம் வந்தது, ஆனா அவர் சிலுவையில ஜெயித்து விட்டார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். தொடர்ந்து அங்க கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவர் எங்க வாழ்க்கையில எவ்வளவு துன்பங்கள், பிரச்சனைகள், உபத்திரவங்கள் வந்தாலும் ஆண்டவரை திடன் கொள்வதற்கு உதவி செய்யுங்க. என்னுடைய வாழ்க்கையில மிகவும் கஷ்டமா இருக்கிறது, என்ன செய்ய தெரியல சொல்லி யோசித்து கொண்டிருந்தா இப்போ ஒரு அற்புதம் நடப்பதாக, அவங்க கேட்டுக்கொண்டிருக்கும் போதே ஒரு அற்புதம் அதிசயம் நடப்பதாக ஜெபிக்கிறேன். சமாதான பிரபுவே, அந்த சமாதானத்தை கொடுப்பீரா ஜெபிக்கிறேன். பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில அதிசயம் விளங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து தேவ பிரசன்னம் அந்த நாளில் நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே, எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே. உம் கரத்தை நோக்கிடுவேன், என்னை என்றும் நீர் நடத்திடுவீர்.